அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான அறிவிக்கின்படி என்னென்னு பார்த்தீங்கன்னா, பள்ளிகளுக்கு விடுமுறை, கல்லூரிகளுக்கு தொடர் விடுமுறை. அதாவது தொடரும் கனமழை மேலும் ஒரு மாவட்டத்திற்கு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி எந்தெந்த மாவட்டத்திற்கு பள்ளி கல்லூரி அறிவிப்பு வந்து வெளியிருக்கு, இது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூடுதலாக எந்த மாவட்டத்துக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்றதும் ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலுக்கு இப்போ வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் நோட்டி பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற தகவல் உங்களுக்கு முழுமையாக சேரும். கனமழை எச்சரிக்கையை தொடர்ந்து இரண்டு மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கும் ஒரு மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. அது எந்தெந்த மாவட்டத்தை மட்டும் ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். அண்ட் எந்த மாவட்டத்துக்கு கனமழை எச்சரிக்கை விட போகிறாங்க அப்படி தான் கூடுதலாக பார்க்க போகிறோம். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி புதன்கிழமை அன்று புயலாக மாற வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு தெரிவிச்சிருக்காங்க. தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் பார்த்தீங்கன்னா நேற்று உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பார்த்தீங்கன்னா ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று நிலை வருவதாக வானிலை ஆய்வு மையம் இவ்வாறு சொல்லியிருக்காங்க. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தென்கிழக்கு வங்கக்கடலில் ஒரு காற்று தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என்றும், அதற்கு அடுத்தபடியாக 48 மணி நேரத்தில் ஒரு புயலாக மாறி ஒரு பெரும் சேதத்தை ஏற்படுத்தும் அப்படின்ட்டு கணிச்சிருக்காங்க. தென் மாவட்டங்கள் பார்த்திங்கன்னா நேற்று பிற்பகலில் தொடங்கிய கனமழை இரவிலும் நீடித்து குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த தாமிரபரணி ஆற்றின் நீர்பிடிப்புகள் பகுதியிலான திருநெல்வேலி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை பெய்து வந்துடுது. ஸோ இதன் காரணமாக தான் தென் மாவட்டங்களில் கனமழை எச்சரிக்கை வந்து விடுக்கப்பட்டுள்ளதால் நெல்லை மற்றும் தென்காசி ஆகிய இரு மாவட்டங்களுக்கு நாளை இப்போ தான், அதாவது நாளை என்று சொல்லக்கூடிய இன்று 24ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என மாவட்ட ஆட்சியர் வந்து உத்தரவிட்டிருக்காரு. ஸோ அதே போல் பார்த்திங்கன்னா தூத்துக்குடியிலும் கனமழை எச்சரிக்கை காரணமாக நாளை, அதாவது இன்று 24ஆம் தேதி பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்க வந்து அந்த மாவட்டத்துடைய கலெக்டர் வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ இது போன்ற வானிலை மற்றும் மழை பற்றிய கூடுதல் உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டி பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.